அனைவருக்கும் வணக்கம். இப்போல்லாம் எங்கள் வீட்டுக்கார் பால் ஊற்றிட்டு அப்படியே ஒரு ரவுண்ட்ஸ் போயிட்டு தான் வருது. ஏன்னா விளக்கு சாம்பிராணியெல்லாம் செய்ய ஆரம்பிச்சாச்சு. முன்னாடியெல்லாம் மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தோம். இப்போ கொஞ்சம் வெயில் அடிக்கிறதுனால அன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சிடலாம் அப்படின்ட்டு பால் ஊற்றிட்டு வரும்போது அப்படியே ஒரு ரவுண்ட்ஸ் போயிட்டு என்னென்ன மூலிகையெல்லாம் கிடைக்குதோ அதெல்லாம் பறிச்சுட்டு வந்துருவாங்க. இன்னைக்கு அப்படி தான் பேய் மிரட்டி இலை வந்து பறிச்சுட்டு வந்திருந்தாங்க. இந்த பேய் மிரட்டி இலை வந்து நிறைய பேத்துக்கு தெரியும், சில பேத்துக்கு தெரியாது. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த இலை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவ குணம் கொண்டது. பல நோய்களுக்கு வந்து மருந்தாக பயன்படுது, கிருமி நாசினியாகவும் பயன்படுதுங்க. அதே போல் ஆன்மீகத்துலன்னு வந்து பார்த்தீங்கன்னா குபேர மூலிகையாகவும் தீய சக்திகளை விரட்டி அடிப்பதற்கும் இந்த மூலிகை வந்து பயன்படுது. இந்த இலையினுடைய அதிசயமே வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு திரியா பயன்படுறது தான். ஆச்சரியமா இருக்குங்களங்க. பச்சை இலை வந்து பார்த்தீங்கன்னா பத்திக்குமா? ஆனால் இந்த இலை வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக விளக்கு திரியா வந்து அவ்வளோ ஜெகஜோதியா வந்து எரியும். நார்மலாக நம்ம விளக்கேற்றுற மாதிரி எண்ணெய் ஊற்றிட்டு திரிக்கு பதிலாக இந்த பேய் மிரட்டி இலையை அப்படியே திரிச்சு அப்படியே போட்டோம்னா எவ்வளோ சூப்பராக வந்து எரியுது பாருங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். வேற இலையை பற்ற வச்சு பார்த்தீங்கன்னா கூட எரியாது. ஆனால் இந்த பேய் மிரட்டி இலையோட ஸ்பெஷலே இது வந்து திரியா பயன்படுறது தான். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு அப்புறம் மூலிகை சாம்பிராணி இது எல்லாத்துக்குமே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நாங்கள் வந்து இதை பயன்படுத்துவோம் ஃப்ரெண்ட்ஸ். காய வச்சு நிழலே உணர்த்தி அதை வந்து அந்த பொடியை வந்து அதில் சேர்த்து வந்து செய்வோம். கண்டிப்பாக நான் செஞ்சுட்டு நான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறேன். தேவைப்படுவோர் நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பழைய நம்பருக்கு யாரும் தயவு செஞ்சு மெசேஜ் பண்ணாதீங்க. அந்த நம்பர் வந்து பிளாக் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.